அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஏ காரு நவுரு நவுரு நவுரு. நான் தாய்க்கிளினா தாய்க்கிளி தாய்க்கிளி.
ஹாய் காய்ஸ், ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு vlog video போடுறோம். அதாவது ஃபேமிலியோட ஒரு வீடியோ போடுறோம் ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்கள் சிஸ்டரோட சேர்ந்து ஒரு வீடியோ போடுங்க, உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு ஒன்று போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறோம்.
ஒரு நிமிஷம் இரு இரு, விளக்கமா எடுத்துருவா.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இவ தான் என் தங்கச்சி. நீங்கள் கூட சென்டிமெண்ட்டாக நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க.
ஐயோ நடிப்பே.
சொல்லு.
ஹாய்.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியில் போயிருந்தோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டி வேன், அதுக்கப்புறமேட்டு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜீப்பு.
வந்து பெட்ரோல் பங்க்ல இருக்கோம். பெட்ரோல் பங்க்ல இருந்து கோயிலுக்கு போக போறோம்.
ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரோல் அடிக்க ஒரு இடத்துல நிறுத்தி பார்த்திங்கன்னா காமெடி பண்ணிட்டு இருந்தோம் ஒரு அண்ணங்கிட்ட.
போட்டோ எடுக்கலாமா? போட்டோ எடுக்கலாமா? போஸ் இருக்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், கேமராக்கு போயிடுறான். வேற வேற வேற, இது நல்லா இல்லை, இருட்டா இருக்கு.
சொல்லு
பீஸ்ட்.
ஆ பீஸ்ட் பீஸ்ட் இருக்க இருக்க, கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறான். சூப்பர்.
ஏ போட்டோ அழகா இருக்க.
அப்படியே ஒரு ஸ்லோ.
ஸோ பெட்ரோல்லாம் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மங்கி இருக்கிற சைடு ஏற்காடு பேக் சைடு வழியாக நம்ம அந்த ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம், தருமபுரி சைடு. குரங்கு நிறையா இருக்குது.
அதான் சொல்லுவேன்.
இங்கே ஒரு குரங்கு இருக்குது, இங்கே ஒரு குரங்கு இருக்குது.
வீட்டு சௌக்கியமா?
ஸோ இப்போ வந்து குரங்குக்கு ஃபுட்டு போட போகிறோம்.
ஐயோ ஆமா, ஃபுட்டு போட போறோம்.
இந்த வெயில்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மங்கி சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இங்கே ஒரு மங்கி சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்களே கேளுங்க, பாவனா மங்கி எப்படிலாம் பண்ணிட்டு இருக்குன்னு. சரி பண்ணு.
உங்களால தான் ஏறவே முடியலையே. ஏ மங்கி மங்கி வா, உனக்கு தரேன். மங்கி வா.
ஒரு வழியாக பல போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஓரமான இடத்த பற்றி நிறுத்தி கொஞ்சம் மங்கிங்கெலாம் தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டு இருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வெய்ய காலத்துலலாம் காடே வறண்டு போய் கிடக்குது, ஒரு மழை கூட இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி ஊற்றி வைக்கிற எப்படி எடுத்துகிட்டு போகணுன்னு பாருங்கள்.
ஏ காரு நவுரு நவுரு நவுரு. நான் நவுறேன் வீடு.
அது தூரமாக போகுது, நீங்கள் வந்துருந்தீங்கன்னா அது சொல்லு.
ஏ காரு.
இப்போ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து படுதாலாம் மூடி நாங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் ரீச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. ஆட்டை அறுத்து அதுக்கப்புறம் குழம்பு வைக்க போகிறோம்.
அலப்பறை ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறை மலை அருவி எல்லாத்தையும் தாண்டி இப்போ நம்ம வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறை ஸ்டார்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் அந்த படுதெல்லாம் கீழே விழுந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக கோயிலுக்கு ஒரு டூ ஹவர்ஸில் வந்துட்டோம். ஸோ இதுக்கு மேலே நடக்கிறதெல்லாம் பாருங்கள். ஆட்டுக்கு தீர்த்தம் போட்டாச்சு. ஸோ இப்போ ஆடை வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஆடு பிடிச்சிட்டு இருக்கேன். அரசாக்கு மொட்டை அடிக்க பிளான் பண்ணிருக்கோம்.
ஏய் அழகா மொட்டை அடிக்க. ஏய் யா சரி, எனக்கெல்லாம் மொட்டை அடிக்கவே இல்லை.
பாருங்க, இதுதான் நாங்கள் ஒரு வருஷமா வளர்த்தன ஆடு.
போ.
சுச்சோ பாவம் எப்படி பார்க்குது.
ஏய் மொட்டை அடிக்கவே இல்லடா.
சரி வாங்க கூட்டிகிட்டு போய். ஆ
மொட்டை அடிக்கவே பார்த்தேன்.
அப்போ அழுந்துட்டு இருந்தா?
ஆ, அது அழுந்துதான் கச்சிதமா இது பண்ணிட்டேன்.
சரி ஓகே, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. போல
சரி, யாரும் வெட்ட போகல.
நீ ஏன் ஆடு வெட்ட போற?
இல்ல, எனக்கு டயர்டா இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வரலன்னு சொல்லிட்டா. அதனால் பார்த்தீங்கன்னா நானே தான் ஆடு பிடிச்சிட்டு போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட போய் நல்லா வேண்டிக்கிட்டு நம்மளோட வேண்டுதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஆடுதை பார்த்தீங்கன்னா தீர்த்தம் போட்டாங்க. தீர்த்தம் போட்டு துளுத்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கிட்டே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்தின ஆடு. ஸோ அதை வந்து வெட்டுறதை வந்து நம்ம பார்க்கல. ஸோ அதனால் சொல்லிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே அந்த பக்கம் கிளம்பி வந்துட்டோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சாப்பாடெலாம் வகை வகையாக செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஃபஸ்ட்டு அதெல்லாம் வச்சுட்டு பொங்கல் வச்சாச்சு.
இதெல்லாம் வந்துட்டு ஐம்பது ரூபா.
அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொருத்தராக பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
அங்க போனே.
பார்க்காத. குக்கிங் செய்கிறதுக்கெல்லாம் தேவையான பொருளை எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆடு வந்து அங்கே ரெடி ஆயிடுச்சு.
ஆமா
ஸோ பாவனா தான் குக்கிங் செய்ய போகிறா, பார்த்துக்கோங்க.
ஆமா, அந்த செஃப் நான் தான் செஃப்.
இவ எதுக்கு நிற்கிறானே தெரியல, பாவமாக நிற்கிறா. யாராவது
சோகத்துக்கு பசி பாக்கியத்துல நிக்கிறாங்க.
ஆமாம்.
அம்மா.
ஸோ மட்டன்லாம் ரெடியாகி வந்தனால பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு தான் வெங்காயம் கருவேப்பிலாம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்தவுடனே தாளித்து விட்டு எல்லாம் மட்டன்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் ரசம், அதுக்கப்புறமேட்டு அதுக்கு தேவையான சாப்பாடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஒருத்தர் பூண்டு உரிக்கிறது, ஒருத்தர் வெங்காயம் உரிக்கிறது, அந்த மாதிரி வேலை.
ஏன் நடுவில் வரீங்க? இது வீடியோ எடுக்கிறேன்.
அதுக்குள்ளே நமக்கு ஹெல்ப்புக்கு வந்த அந்த காமெடி பீஸ் அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. அப்படியே மனசில் பெரிய வில்லேஜ் குக்கிங் சேனல் நினப்பு போல். எங்கடா அதுக்குள்ளே நின்றுட்டு இருந்தாங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. சாப்பாடுலாம் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் நடுவில் ரொம்ப நேரம் எடுத்துட்டனால நம்ம வீடியோ எடுக்கல. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ட கையோட அப்படியே கொஞ்சமாக ரிலாக்ஸ்லாம் பண்ணிட்டு அப்படியே அங்கே கொஞ்சம் நேரம் இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு மிச்சம் மீதி சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா அங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு பொறுமையாக கிளம்பி ஒரு நைட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஏழு எட்டரை மணிக்கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் கிளம்புனதே பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இங்கேருந்து சேலம் வரத்துக்கு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும்.
ஹாய் சொல்லுங்க. அந்த அம்மா என்ன குமிஞ்சிட்டு கிடக்குது?
ஸோ பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக அப்படியே பேசிக்கிட்டே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வந்தோம்.
அந்த அம்மா மூஞ்சி தெரியலையே.
ஸோ நீங்களும் இது மாதிரிலாம் கோயிலில் போய் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
ஆ, காமிச்சிட்டாங்களா?
அம்மாவே சாப்பிட மாட்டேன்.
கௌசி.
குடலு குடலு
குடல் வேகுது.
நைட்லாம் கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு ஒரு வழியாக ஒரு எட்டு மணி பக்கமாக கிளம்பி போயிட்டோம். பார்த்திங்கன்னா ரசம், மட்டன், சிக்கன், அதுக்கப்புறமேட்டு போட்டி, தலைக்கறி, தலைக்கறி இல்லை, ஸோ போட்டி, அது மாதிரி நிறையா சாப்பிட்டோம். ஸோ நீங்களும் இது மாதிரி ஃபேமிலியோட வந்து டெம்போவில் வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட இது மாதிரி என்னென்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பாய் மக்களே.